வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது சேனலில் பதிவிடக்கூடிய பஞ்சாங்க பதிவானது அன்றன்றைய தினத்தின் சூரிய உதயத்தை மையமாக வைத்து பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகின்றோம். காரணம் என்னவென்றால், அன்றைய தினத்தில் தாங்கள் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் இரண்டாம் நாள் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் இரண்டாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருதௌ, மாதம் ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது தசம்யாம் தசமி திதி ஐம்பத்தி ஆறு நாழிகை இருபத்தோரு வினாடி. அதாவது பின்னிரவு திங்கட்கிழமை அன்று அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி. சிரார்த்த திதியானது தசம்யாம் தசமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சூராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமியாம் தசமி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை தசமி திதியில் மரணித்து இருந்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் பதிமூன்று நாழிகை ஐம்பத்தி ஐந்து வினாடி, அதாவது காலை பதினோரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். அதாவது ஆனி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்றைய தினத்தில்தான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை பதினோரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் பாபகர தசமி. இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஹோரைகள். காலை பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை குரு ஹோரை. இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமமானது சதபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர புரோட்டவதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் மாலை ஆறு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர புரட்டவதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சரபுஷ நட்சத்திர பூர பூர புரோட்டவதா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை ஏழு மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.